Hello friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது பெண்களுக்கு ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்துக்காக இந்த 1000 ரூபாய் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு உதவுதுன்னு சொல்லலாம். எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, பெண்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளாமல் உரிமை தொகையை வந்து இந்த 1000 ரூபாய் பெற்றுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு இந்த 1000 ரூபாய் கிடைக்குது. அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய வாழ்வாதாரம் வந்து கண்டிப்பாக உயர்ந்துக்கிட்டு வருதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஆண்களை நம்பியே இல்லாமல் பெண்களுக்கு இந்த 1000 ரூபான்றது அவங்களுடைய ஒரு சேவிங்ஸ்க்காகவோ இல்லை வேறு ஏதாச்சும் செலவுக்காகவோ அவங்க வந்து யூஸ் பண்ணிக்க இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இன்னுமே கிடைக்காம இருக்குது. அந்த கிடைக்காம இருக்கிற பெண்களுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் வந்து நடக்க போகுது. இதுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மூலம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்கள் விநியோகப்பட்டு கேம்புகள் வந்து நடக்கும். ஸோ அது மூலிமா நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து போட்டு நீங்கள் மறுபடியும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து வாங்கிக்கலாம். இதற்கான பணிகள் ஜூன் 1ஆம் தேதி வந்து வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இனிமேல் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்காதவங்க மற்றும் வந்து மேல்முறையீடு செஞ்சு ஃபெயிலியர் ஆனவங்க எல்லாருக்குமே வந்து கிடைக்க போகுது. இந்த நியூஸை வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் வந்த உடனே நான் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன். Thank you, thank you for வாட்சிங்.